அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலையை ஒட்டி தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சாலை முகப்பு வந்து ஒரு 30 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலத்திற்கு செல்வதற்காக உள்ள வழிப்பாதையோட முகப்பு தான் இந்த 30 அடி கொடுத்துருக்குறாங்க. இந்த 30 அடி வழிப்பாதை வழியாக தான் நம்ம வந்து நம்மளுடைய நிலத்திற்கு செல்ல முடியும். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சாலை முகப்பில் அந்த நிலம் அமைஞ்சிருக்கிறதுனால அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இந்த இடம் பொருத்தமாக இருக்கும். அதே சமயம் பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இல்லை மகோகனி போன்ற மர வகைகள் பயிரிடுவதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற அந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், நல்ல வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. பிளெயின் லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நிலம் வந்து நல்ல சமதளமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கும்போதே தெரியும், நிலம் வந்து நல்லா சமதளமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் சாலை முகப்பில் ஒரு புஞ்சை நிலம், ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மேலும் இந்த நிலத்திற்கு அருகில் சாலை முகப்புடன் நிலங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 16 சென்ட்டு. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து ஒரே ஒரு உரிமையாளர். இந்த காணொலி பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது செய்யாறு டு ஆற்காடு NHலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. செய்யாறுலேருந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இதே போன்று வந்தவாசி, செய்யாறு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை நீங்கள் விற்பனை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்தவித இடைத்தரகர்களின்றி நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் உங்களது சொத்தினை விற்பனை விளம்பரம் செய்து நேரடி விற்பனை செய்து தருகிறோம். இல்லை கமிஷன் முறையில் நீங்கள் உங்கள் நிலத்தினை விற்பனை செய்ய விரும்பினாலும் கமிஷன் முறையில் விற்பனை செய்து தருகிறோம்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. 25,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை நீங்கள் நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடது கைப்பக்கம் கொடுத்துருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.